கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த 7ஆம் மாதம் வாக்குத்தத்த வசனத்தின் நிமித்தமாய் கர்த்தருடைய ஏவுதலினால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை உங்கள் மத்தியிலே பேசுவதற்கு கர்த்தர் தகுதிப்படுத்தினதற்காக ஸ்தோத்திரம். இந்த வாக்குத்தத்தம் உங்களை விடுதலை செய்வதாக, அநேக காரியங்களிலிருந்து தப்பிக்கும்படி கிருபை செய்வதாக. இந்த மாதத்திலும் கர்த்தர் நமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், எரேமியா 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை கர்த்தர் வாக்குத்தத்தமாய் தந்தருளினார். இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் கேட்கும் பொழுதும் அதை விசுவாசிக்கும் பொழுதும் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை தப்பிக்கவும் அவர் உங்களை நீக்கலாக்கி ரட்சிக்கவும் வல்லவராயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீக்கலாக்கி விடுவிப்பேன் என்கிறார் என்ற வேத வசனம். அப்போ நல்லா புரிந்து கொள்ளுங்கள், இந்த பொல்லாதவருடைய கைக்கு தப்புவிக்கும்படி கர்த்தர் இந்த மாதத்தில் கிருபை செய்வாராக. பொல்லாதவர்கள் என்றால் யார் என்று பார்த்தோம்னால், அநேக காரியங்கள் நமக்கோடு இருப்பார்கள், நம்மோடு நன்றாய் பழகுவார்கள். ஆயினும் நம்முடைய வளர்ச்சியை கண்டு பொறாமை கொள்வார்கள், நம்முடைய வளர்ச்சிக்கு தடையை ஏற்படுத்துவதற்கு வகை தேடுவார்கள் இல்லையா? வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேற்றத்தை காண வேண்டும் என்று நாம் பிரயாசப்படுவோம். கர்த்தர் நம்மை வழிநடத்த வேண்டும் என்று காத்திருப்போம், ஜெபித்திருப்போம். அப்பொழுது கர்த்தர் நம்மை உருவாக்குவார். வேதத்தில் கூட நீ மனம் திரும்பும் பொழுது தான் அவர் உன்னை சீர்படுத்தி சரிப்படுத்துவார். எப்பொழுதும் நாம் உத்தமன் என்று சொல்ல முடியாது, நாமும் பாவிகள் தான். ஆனால் ஒவ்வொரு மாதங்களும் எப்படியாவது ஒரு காரியத்தில் வெற்றி பெற வேண்டும், கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நான் உட்கொண்டு அதில் பலனடைய வேண்டும் நாம் எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். ஆயினும் சில நேரங்களிலே நாம் அதில் தடுமாற்றத்திற்கு ஆளாகி கொண்டு இருக்கிறோம்.
எரேமியா அதே 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அவைகளை நான் உட்கொண்டேன் என்று எரேமியா அங்கே சொல்கிறதை பார்க்கிறோம். ஏன் அவர் அதை உட்கொள்கிறார் என்றால், அந்த வார்த்தை நமக்கு சந்தோஷமும் இருதயத்தில் மகிழ்ச்சியுமாய் இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அவருடைய வார்த்தை சந்தோஷத்தை கொடுக்கும், இருதயத்தில் மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். அதனால தான் தேவனுடைய வார்த்தை ஏதாவது ஒன்று கிடைக்காதா, அதை நாம் உட்கொள்ள வேண்டுமே என்று பிரயாசப்பட வேண்டும். எப்படி எரேமியா சொன்னது போல நாமும் பிரயாசப்பட வேண்டும். அப்படி தான் நாம் ஒவ்வொரு மாதமும் அநேக ஊழியக்காரர்கள் மூலமாய் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். அப்போ சில வார்த்தைகள் நம்மை உருவாக்கி கொண்டிருக்கும், சில வார்த்தைகள் நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கும், சில வார்த்தைகள் நம்மை எச்சரித்து கொண்டிருக்கும், சில வார்த்தைகள் நம்மை நடத்தி கொண்டிருக்கும், சில வார்த்தைகள் நம்மை உயிரடையும்படி செய்யும். இப்படி அவருடைய வார்த்தை பல விதத்தில் நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. அவர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். அவருடைய வார்த்தை ஜீவனை கொடுப்பதாய் நம்மோடு கூட இருந்து கொண்டு இருக்கிறது. அதனால தான் ஒவ்வொரு மாதமும் நாம் பிரயாசப்படுகிறோம். ஏதாவது ஒரு வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்காதா, நல்வழிப்படுத்தாதா, எச்சரித்து நம்மை சீர்படுத்தாதா, சரிப்படுத்தாதா என்று எண்ணுகிறோம். அப்போ இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்கிறார், பொல்லாதவனுடைய கைக்கு தப்பி வைப்பேன். அப்போ பொல்லாதவர்கள் எங்கிருந்து உருவாக்கப்படுகிறார் என்று பார்த்தோமானால், அவர் நம்மோடு கூட இருக்கிறவர்கள் தான். ஆயினும் அவருக்குள் பிசாசனவன் பூந்து கொள்ளுகிறான். எப்படி யூதாஸ் காரியத்துக்குள் பூந்தானோ, அந்த யூதாஸ் தவறு செய்ய வேண்டும் என்று எண்ணவில்லை. ஆனால் பிசாசனவன் அவனுக்குள் புகுந்ததுக்கு காரணம் அவன் கையில் இருந்த பணப்பைதான் அதற்கு காரணம். பணம் எல்லா பாவத்திற்கும் வேறாய் காணப்படுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பணத்தினுடைய ஆசை தான் அநேகர் விலை செய்து விடுகிறது. எப்படி யூதாஸ் இயேசுவை காட்டுவதற்கு பணத்திற்கு பின்பாக அவன் எண்ணங்கள் மாறியதோ, துணிகரப்பட்டானோ, அவனை துரிதனப்படுத்தினதோ, எல்லாமே பிசாசு தான் பின்னாக இருந்து அவனை வஞ்சித்ததை நாம் பார்க்கிறோம் இல்லையா? அதனால தான் நாம் அதற்கு ஆசைப்படாதபடி, அவன் பணம் இல்லைன்னா எப்படி வாழ முடியும்? கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒன்று போதும். அன்றைய தினத்தினுடைய தேவைகளை அவர் சந்திப்பார். ஒவ்வொரு மாதம், இன்னைக்கு 6 மாதங்கள் முடித்து 7வது மாதத்திலே நாம் வந்திருக்கிறோம் அல்லவா? அப்போ இந்த 7வது மாதத்தை அவர் ஆசீர்வதிக்க மாட்டாரா? நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். அப்போது நம்மளோடு போராடி கொண்டிருக்கிறவுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது? நம்மை தடை செய்வதாகவும், நம்மை முன்னேற்றத்தை தடை செய்வதாகவும், நம்முடைய எல்லா காரியங்களிலும் அவர்கள் நம்மை இடர செய்கிற வார்த்தைகளினால் பலவீனப்படுத்துகிறதும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். செவி கூடாதிருங்கள், எதை குறித்தும் செவி கூடாதிருங்கள், பிசாசுக்கு இடம் கூடாதிருங்கள். ஒருவேளை நாமே மற்றவர்களை கண்டு பொறாமைப்பட்டு கொண்டிருக்கலாம், பிசாசுக்கு இடம் கொடுத்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை அப்படி இருந்தோமானால் அதை விட்டு மனம் திரும்ப வேண்டும். நிச்சயமாய் அந்த பொறாமைக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். அது நம்மை அழித்து விடும்.
பெருமைக்கும் கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். அதற்கு நாம் இடம் கொடுக்காமல் நம்மை தாழ்மை உடையவர்களாய் காணும்படி நம்மை தாழ்த்த வேண்டும். அப்போது இந்த பணம்ங்கிற ஒரு ஆசையினால் பேராசைப்பட்டு பிறருக்கு ஏதோ ஒன்று செய்து நாம் முன்னேற வேண்டும். நாம் முன்னேறுவதற்கு யார் தடையாக இருந்தாலும் அவர்களை விலக்கி போட வேண்டும். நாம் ஏதோ ஒரு வழியில் நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பிரயாசப்பட்டோமானால் அதை கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அது பொல்லாதவர்களுடைய செயல்பாடுகள். பொல்லாதவர்கள் என்றால் இப்படிப்பட்ட குணமுடையவர்கள் தான் பொல்லாத மனிதர்கள். இந்த குணமுடையவர்கள் தன்னை அழித்து கொள்கிறார்கள். காரணம், அது எல்லா விதமான பாவத்தை செய்ய விளைவித்து கொண்டுவிடும், கொன்றே போட்டுவிடும். அப்போ அவங்க என்னென்னா, பணத்தை எப்படியாவது ஏதோ ஒரு வழியில் சம்பாதிக்கணும், நம்ம சமுதாயத்தில் உயர்ந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர்கள் ஓடிக்கொண்டிருந்தாலும் ஒரு கட்டம் வரும் பொழுது பணங்கள் எல்லாருக்கும், பணம் நிறைவாக இருந்தும் உன்னுடைய வாழ்க்கையில் பணம் எல்லாவற்றையும் விடுதலையாக்கக்கூடாது. பணத்தை வைத்து உன்னுடைய ஆத்மாவை மீட்டுக்கொள்ள முடியாது. உனக்கு ஒரு வியாதி வந்தால் போதுமானது. இந்த வியாதியிலிருந்து விடுதலை செய்வதற்கு எத்தனை பணம் இருந்தாலும் கர்த்தர் சித்தமில்லாவிட்டால் உனக்கு ஜீவன் மீண்டு வராது. அப்போ பொல்லாதவர்கள் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கையில் தப்பிக்கும்படி கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். அவர் நம்மை அந்த பொல்லாதவருடைய கையிலிருந்து நம்மை தப்புவிப்பார். அதனால தான் வேதம் அந்த Jeremiah 15:10 சொல்லப்படுகிறது. ஐயோ, தாயின் இடத்துல பிறந்த ஒரு மகன் சொல்லுகிற வார்த்தை, நான் அவர்களுக்கு வட்டியும் கொடுக்கவில்லை, அவர்கள் எனக்கு வட்டியும் கொடுக்கவில்லை, ஆனால் அவர்கள் என்னை சபிக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போது ஏன் ஒருவனுக்கு சபிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை தள்ளப்படுகிறான் என்றால், வட்டி கொடுப்பதினாலும் வட்டி வாங்குவதினாலும். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், அவசரத்துக்கு வட்டி தான் வாங்குகிறோம். ஆனால் அது எப்படிப்பட்ட வட்டியாக இருக்கிறது? இன்றைக்கி காலகட்டங்களில் பார்க்கும்போது மீட்டர் வட்டின்லாம் சொல்லி வட்டிக்கு பணம் வாங்குகிறோம். ஆனால் அடக்க முடியவில்லை. அது ஒரு கட்டத்தில் வந்து நாம் நின்று விடுகிறோம். அப்போ அது வாங்கின அவர்களுடைய கண்ணீர் கொடுத்த மகனை அது பாவத்துக்கு தள்ளிவிடும். அதனால தான் வாங்கினாலும் குற்றம், கொடுத்தாலும் குற்றம். வட்டிக்கு நீ கடனாய் கொடுத்து கடனை திருப்பி வாங்குவது அது வேறு. ஆனால் பணத்தை வட்டிக்கு கொடுப்பது அது சபிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்படுகிற காரியங்கள். அதனால தான் நான் வட்டிக்கு கொடுக்கவும் இல்லை, வட்டிக்கு வாங்கவும் இல்லை, ஆனாலும் அவர்கள் என்னை சபிக்கிறார்கள். அப்போது அவர்கள் கொடுக்கிறவர்களும் வாங்குகிறவர்களும் சாபத்துக்கு உரியவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நாம் எப்படி தான் வாழ்வோம்? கர்த்தரை நம்பு.
உன்னுடைய நெருக்க காலத்தில் கர்த்தரை நம்பு. இப்படிப்பட்ட பொல்லாதவருடைய கைக்கு அவர் தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். 6 மாதம் நான் கடன் பட்டிருக்கிறேன், அதை வாங்கினேன், இதை வாங்கினேன், இதை வாங்கி இந்த கடனை அடைச்சிட்டேன், அந்த கடனை வாங்கி இந்த, அப்படி ஒரு காலமும் முடியாது. நீ இங்கே வாங்க வாங்க வாங்க. அநேகர் இன்னைக்கு நடு தெருவில் நிற்பதற்கு காரணம் வட்டி தான். வட்டி கொடுக்க முடியல, அவசரத்துக்கு இந்த வட்டியை காட்டிலும் அதிக வட்டி வாங்குறது, அது கொடுக்க முடியல, அதுக்கு அதிகமாய் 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 வட்டிகளை வாங்கி அதை கொடுக்க முடியாமல் தற்கொலை பண்ணின எத்தனை பேரை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் செய்திகளாய் நாம் வாசிக்கிறோம் அல்லவா? அப்போ அதற்கு காரணம் என்ன? வட்டி கொடுத்தவனுக்கு நாம் அடிமையாய் போய்விடுகிறோம், அடிமைப்பட்டு போய்விடுகிறோம். அப்போ அவர்கள் கேட்பதை நாம் செய்வதற்கு ஆயத்தமாக்கப்படுகிறார்கள். அநேக பெண்கள் தவறாய் நடப்பதற்கு அவர்கள் நிபந்தனைக்கு தள்ளப்படுகிறார்கள். கொடுத்து தான் ஆக வேண்டும் என்று அவர்கள் சொல்லப்படும்போது அநேக பாவத்திற்கு அவர்கள் உட்கொள்ளப்படுகிறார்கள். அதே போல் ஆணாக இருந்தால் சாதிக்கப்படுகிறார்கள். ஏதோ ஒன்றை சொல்லி அவர்களை ஏதோ செய்ய முடியாததை செய்வதற்கு தூண்டப்படுகிறார்கள். இதெல்லாம் காரணம் எல்லாம் பாவம்தான். அது காரணம் பணம். பணத்தை சம்பாதிப்பதற்காக எது வேணாம் செய்வதற்கு துணிகரமாகி விடுகிறார்கள். இன்னைக்கு கொலை செய்வதற்கு கூலிப்படைகள் எழும்பி நின்று இன்னைக்கு எல்லா இடங்களிலும் நாம் பார்க்கிறோம் அல்லவா, எவ்வளோ கொலைகள். அதற்கு காரணம் பின்னணி என்ன? பெண், அந்த ஒரு பெண் இருப்பால், இல்லாவிட்டால் பணம். இந்த இரண்டு காரியங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சீர்குலைத்து போட்டு விடுகிறது. இதுதான் பாவம். இயேசுவை காட்டி கொடுப்பதற்கும் பணம்தான். பணத்தின் ஆசையினாலே இயேசுவை முத்தமிட்டு இவர்தான் என்று காட்டி கொடுத்த யூதாசை நாம் நினைவு கூற வேண்டும் இந்த நாட்களிலே. இப்படிப்பட்ட பொல்லாதவருடைய கைக்கு நம்மை தப்பி வைப்பார். பலவாந்தனுடைய கையிலிருந்து நீக்கலாக்கி விடுதலை செய்கிற கர்த்தர் இன்னைக்கு பலவந்தமாய் நம்மை பிடித்து வைத்து பாவத்துக்கு உட்படுத்துகிற அந்தகார வல்லமையிலிருந்து நம்மை விடுதலை செய்ய இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே கூடும். அதற்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அவரிடத்தில் மண்டியிட்டு ஜெபிக்கும் பொழுதுதான் நல்ல ஆலோசனை அவர் சமூகத்திலிருந்து பிறப்பிக்கும். அந்த நல்ல ஆலோசனையை கேட்டு நாம் நடந்தோமானால் நிச்சயமாக எந்த காரியங்களிலே நாம் சிக்குண்டிருந்தாலும் விடுதலை ஆக்கப்படுவோம். அது ஆவியாக இருக்கலாம், ஆத்மாவாக இருக்கலாம், சரீரமாக இருக்கலாம். இந்த மூன்றுமே கெட்டப்படாதபடிக்கு நாம் இருக்க வேண்டுமானால் அதற்கு ஒன்றே ஒன்று ஜெபம்தான். நீ ஜெபிக்க ஜெபிக்க உன்னை சுற்றிலும் கர்த்தர் அக்கினி போட்டு வைத்திருப்பார். பொல்லாதவருடைய கைக்கு தப்புவிப்பார், பலவாந்தனுடைய கைக்கு நீக்கலாக்கி விடுதலை செய்வார். அப்போ விடுவிப்பேன் என்று வாக்களித்திருக்கிறார். அதனால் ஒவ்வொரு மாதமும் புதிய புதிய வாக்குத்தத்தங்களை தந்து இம்மட்டும் நடத்தி வந்து கொண்டிருக்கிற இயேசு ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். இந்த 7ஆம் மாதத்தில் கூட உங்களை அரவணைத்து வழி நடத்துவார். எவருடைய கைக்கும் நம்மை ஒப்புக்கூடாதபடி அவர்களுடைய கைகளுக்கு விலக்கி பாதுகாக்க அவர் வல்லவர். அதனால் அவரை விசுவாசிக்கும் பொழுதுதான் இவைகளிலிருந்து நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். கடன்கிற சிறையிருப்பிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். உன்னுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் சீரழிந்து வேதனைக்கு உட்படாதபடி பாதுகாக்க முடியும். வியாதிங்கிற படுக்கையில் நீ கடந்தாலும் அந்த படுக்கையை விட்டு அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்பும்படி, அந்த பாவத்தை விட்டு எழும்பும்படி, அந்த பாவத்திலிருந்து முற்றிலுமாய் மனம் திரும்பி விட்டு எழும்பி நடக்க கர்த்தர் கிருபை செய்வார். அவருடைய ஒரு வார்த்தை போதும். அவருடைய ஒரு வார்த்தை எப்படி அந்த 38 வருடமாய் வியாதியாக இருந்த மனிதனை எழுந்து நடக்க செய்ததோ, மீண்டும் பாவம் செய்யாதபடி எச்சரிக்கையாயிருன்னு சொல்லி அனுப்பினாரோ, ஒருவேளை அந்த பாவத்தினால் அந்த மனிதன் 38 வருடமாய் பாவத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இயேசு விடுவிக்கிறார். அந்த பாவத்திலிருந்து அவனை விடுதலை செய்கிறார். அவன் எழுந்து நடக்க சொல்லும் பொழுது எழுந்து நடக்கிறான். இந்த பெதஸ்தா அவனுக்கு விடுதலை கொடுக்கவில்லை. ஆனால் இயேசுவின் வார்த்தை அவனை விடுதலை கொடுத்தது. அதுதான் சொல்கிறேன், நீ எத்தனை காலம் பாவத்தினால் கெட்டப்பட்டு வியாதியோடு இருப்பாய். அதனால் இந்த மாதம் நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்களானால் எது பலவந்தமாய் உன்னை கெட்டுக்குள் வைத்திருக்கிறதோ அவைகளிலிருந்து நீக்கலாக்கி இரட்சிப்பார், விடுதலை செய்வார். இயேசுவின் இரத்தம் சகல பாவங்களிலிருந்து நம்மை விடுதலை செய்கிறது. ஆனால் அந்த இரத்தம் தான் நம்மை விடுதலை செய்ய முடியும். அதனால் எந்த பாவமாக இருக்கட்டும், அந்த பாவம் வியாதியாய் வந்திருக்கலாம், பாவம் நமக்கு தரித்திரத்தை கொண்டு வந்திருக்கலாம், பாவம் நமக்கு ஒரு சாபமாய் எல்லா காரியங்களிலும் தடையாக நிற்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை நினைவு கூறும் பொழுது, கர்த்தரை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்காய் காத்து கொண்டு இருக்கும் பொழுது, நிச்சயமாய் இந்த பொல்லாத மனிதருடைய கைக்கு நம்மை தப்பிவித்து நம்ம பலவந்தமாய் கெட்டி வைத்திருக்க கெட்டுகளிலிருந்து நீக்கலாக்கி விடுதலை செய்து விடுவார். ஆனால் இந்த மாதத்தில் நாம் அநேக நேரம் ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தை உட்கொண்ட ஒரு அனுபவம் உங்களுக்குள் இருந்தால் இந்த மாதத்தில் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை தப்புவிப்பார். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஒரு வேளை வேலை செய்கிற இடத்துல ஏதோ ஒரு மனிதன் நிமித்தமாய் நெருக்கம் வரலாம், உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கலாம், ஒரு ப்ரொமோஷனுக்கு தடை செய்கிறது ஒரு மனுஷன் எழும்பு இருக்கலாம், இல்லையா? இல்லை நீ செய்யாத ஒரு குற்றத்தை உண்மையில் சமத்தப்பட்டு இருக்கலாம். அதுபோல் தொழில் வியாபாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு எதிராகவே வியாபாரிகள் எழும்பலாம். உங்களுடைய வியாபாரத்தில் குறைவுகள் வரலாம், பண கஷ்டங்கள் வரலாம், நஷ்டங்கள் கூட வரலாம். பொல்லாத மனிதர்கள் செய்கிற அந்தகார இருளின் வல்லமையினால் கூட உங்களுடைய வியாபாரம் கெட்டு போகும்படி தரித்திரத்தை காணுகிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் தள்ளப்பட்டு இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து இரத்தம் இந்த பாவங்களிலிருந்து நம்மை விடுதலை செய்கிறது. இஸ்ரவேலுக்கு விரோதமாய் மந்திரமும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமாய் குறி சொல்வதும் இல்லை என்று வேதம் சொல்கிறது. ஆயினும் இன்னைக்கு நிறைய கிறிஸ்துவர்கள் கெட்டில் இருப்பதற்கு காரணம் என்ன? அது வியாபாரம் செய்கிறவர்களாக இருக்கலாம், இல்லை வேலை செய்கிறவர்களாக இருக்கலாம், இல்லை பிள்ளைகள் படிப்பில், பிள்ளைகள் திருமண காரியங்கள், எப்படி இந்த உலக ஆசீர்வாதங்கள் எல்லாம் தடைப்பட்டு கூட இருக்கலாம். சம்பாத்தியம் உங்கள் கையில் நிற்காதபடி அதை இழந்து போகிற ஒரு தரித்திரியத்தை நீங்கள் கண்டு கொண்டிருக்கலாம். ஒரு வனாந்தரமான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஏன் இதெல்லாம் சம்பவித்தது என்று கேள்வியோடு நின்று கொண்டிருக்கலாம். கர்த்தர் இந்த மாதத்தில் சொல்லுகிறார், நீ விசுவாசித்து ஜெபம் செய். நீ ஜெபிக்கும் பொழுது உன்னுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். உன்னை இந்த வல்லமையிலிருந்து உன்னை தப்பிக்கும்படி செய்வார். நிச்சயமாய் தப்பிக்க செய்து உன் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். எது சாபம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாயோ அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். உனக்கு விரோதமாய் செய்யப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும், வேதம் சொல்லுகிறது. அல்ல உனக்கு வேண்டி எந்தெந்த காரியங்கள் எதிராய் செய்தார்களோ அது ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாக்கப்பட்டு செய்தவர்கள் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை விடுதலை செய்து உயர்த்துவார். உன்னை தப்பிவிப்பதற்காகவே அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டார். உன்னை விடுதலை செய்வதற்காகவே அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறார். அதனால் உன்னை ஆசீர்வதிக்கிறது அவருக்கு பிரியம். ஆனால் இந்த மாதத்தில் உங்கள் ஆசீர்வாதத்திற்கு இதுவரையிலும் தடையிருந்த எல்லா பொல்லாத காரியங்களிலிருந்து கர்த்தர் உன்னை தப்பி வைப்பார். எதெல்லாம் உன்னுடைய ஆசீர்வாதத்தை முடக்கி வைத்து கொண்டிருந்ததோ அந்த பலவந்தமாய் பிடித்து வைத்திருக்க கெட்டுகளை உடைத்து கர்த்தர் உங்களை விடுதலை செய்து உயர்ந்த இடத்துல வைப்பாராக. எனவே இந்த மாதத்தின் முதல் நாள் என்னோடு இணைந்து ஜெபிங்கள். இந்த வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றப்படுவதாக. அதில் எதை குறித்தும் ஆசைப்படாதிருங்கள். பணத்தை குறித்து ஆசைப்படாதிருங்கள். உலகத்தின் தேவைகளை குறித்து ஆசைப்படாதிருங்கள். எல்லா தேவைகளும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு நல்ல ஈவை கொடுக்க அறிந்த தேவன் அவர் ஒருவரே.
உங்கள் உள்ளத்தின் ஆழத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன் அவர் ஒருவரே. அதனால் உங்களுக்கு இந்த மாதத்தில் எந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தால் நீங்கள் தப்பிவிக்கப்படுவீர்கள், எந்த ஆசீர்வாதத்திலே நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நிலைத்திருப்பீர்கள் என்பதையும் கர்த்தர் அறிவார். எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த மாதத்தினுடைய ஆசீர்வாதத்தினால் உங்களை நிரப்புவாராக. என்னோடு இணைந்து ஜெபிங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளிலும் அப்பா, மாதத்தின் முதல் நாள், இந்த 7ஆம் மாதத்தை ஆசீர்வதிக்கும்படியாக வாக்கு கொடுத்திருக்கிறப்பா. பொல்லாத மனிதருடைய கைகளுக்கு தப்பிவித்து பலவாந்தனுடைய கைகளுக்கு நீக்கலாக்கி விடுதலை செய்வேன் என்று வாக்களித்த தேவன். ஆமாப்பா, இதுவரையிலும் வியாதியினால் முடங்கியிருக்கலாம், பிள்ளை தாட்சி ஆகாதபடி மலடியாய் கெட்டப்பட்டு இருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் உயர்வுகளை காணாதபடி முடங்கி கிடக்கலாம், படித்தவர்களுக்கு ஏற்ற வேலை கிடைக்காமல் போராடி கொண்டிருக்கலாம், திருமண வயது ஆகியும் திருமணம் நடக்காமல் ஏங்கி கொண்டிருக்கலாம், பிள்ளைகளை குறித்து பெற்றோர் தவித்து கொண்டிருக்கலாம். இப்படி பல பாடுகளிலே கண்ணீர் வடித்து கொண்டிருந்தீர்களானால் இன்னைக்கு நிச்சயமாய் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் எல்லா காரியங்களிலிருந்து தப்பி வைப்பேன், உன்னை விடுதலை செய்வேன், உன்னை உயர்ந்த இடத்தில் நிச்சயமாய் வைப்பேன். என் வார்த்தையை நீ உட்கொள்ளும் பொழுது உனக்கு சந்தோஷம் உண்டாயிருக்கும், உன் இருதயம் மகிழ்ந்து களி கூறும். அந்த வார்த்தை நமக்குள் இருக்கும் பொழுது அவருடைய நாமம் நாம் தரிக்கப்பட்டவர்களாய், அந்த நாமத்துக்கு உரியவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றி விடுவார். அவருடைய பிள்ளைகளாய் ஏற்று நம்மை நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். எனவே நம்முடைய குறைவுகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக ஒப்பு கொடுப்போமானால் நம்மை அனுதினமும் எண்ணிக்கொண்டு ஏங்கிக் கொண்டு, என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படாதா, என்னிடத்திலே வேண்டிக் கொண்டு என்னிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாதா என்று நம் அருகிலே நிற்கிற இயேசு இன்று நம்மை ஆசீர்வதிப்பாராக. எல்லா குறைகளிலிருந்து நிறைவுகளை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. சிறு பிள்ளைகள் முதல் முதியோர் வரை கர்த்தர் தொடும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த சத்தம் எந்தெந்த வீடுகளிலே தொனித்து கொண்டிருக்கிறதோ இந்த ஜெபத்தினுடைய வல்லமை வெளிப்படுவதாக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவேராக. யாரெல்லாம் அந்தகார வல்லமையினால் கெட்டப்பட்டு கண்ணீரோடு அப்பா வேதனையோடு கடந்து வந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வேதனையும் கண்ணீரையும் துடைப்பேராக, நீக்கி போடுவேராக. போராட்டங்கள் நீங்குவதாக, கண்ணீர் கஷ்டங்கள் நஷ்டங்கள் விலகுவதாக. இந்த மாதம் ஒரு பெரிய ஆசீர்வாதமான மாதமாய் மாறட்டும். ஒவ்வொரு நாளும் அப்பா உம்முடைய கரம் கூட இருந்து வழி நடத்தட்டும். எல்லா பொல்லாத கைகளுக்கு விலக்கி பாதுகாத்து உம்முடைய பலத்த கரத்தினால் வேலியடைத்து அப்பா வழி நடத்தும் என்று நான் ஜெபிக்கிறேன்.
அவர்கள் வேண்டுதலை அறிந்த தேவன் நீர். எல்லாவற்றையும் நீர் கொடுத்து கர்த்தருடைய திட்டம் மாத்திரம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றப்படட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய தாகத்தை நீர் அறிவீர். அதை நீர் அப்பா நிறைவான பலத்தினால் திருப்தியாக்கும் என்று நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த மாதத்தில் அநேக சாட்சிகள் எழும்பத்தக்க யார் கேட்கிறார்களோ அவர்கள் வீடுகளிலே கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. எங்கே என்னென்ன காரியங்கள் குறைப்பட்டிருக்கிறதோ அது நிறைவாகட்டும். எதெல்லாம் முடக்கப்பட்டிருக்கிறதோ விடுதலை ஆக்கப்படட்டும். இப்பொழுதே தேவனுடைய வல்லமை வெளிப்படுவதாக, வெளிப்படுவதாக, தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு அறுவடை செய்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறதே, அப்படியாக கெம்பீரத்தோடு அறுவடை செய்கிற நாட்களை காணட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த மாதம் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தினால் பிள்ளைகளை வழிநடத்தும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே பொறுப்படுத்தி வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை வழி நடத்துவார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் கண்டு மகிழும்படி கிருபை செய்வார். இந்த வார்த்தையை நீங்கள் உட்கொண்டபடினாலே உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாயிருக்கும், சந்தோஷம் உண்டாயிருக்கும், உங்கள் இருதயம் மகிழ்ந்து களிகூரும். நிச்சயமாய் கர்த்தருடைய நாமம் நம் மீது தரிக்கப்பட்டதினாலே நாம் பிழைத்திருக்கிறோம். இந்த வார்த்தை நிச்சயமாய் நம்மை தப்புவிக்கும், அநேக காரியங்களிலிருந்து விடுதலை செய்வதாக. ஆமென். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அறிவிக்கலாம், சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் சாட்சிகளை நிலைத்திருக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு சகாயம் உண்டு பண்ணுவாராக. ஆமென். God bless you.